யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் திருக்க மீன் குழம்பு ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியாக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வடைச்சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் சேர்த்துக்கணும். வெந்தயம் செவந்து வறுபட்டதுக்கப்புறம் 10 நறுக்குன சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதோட உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா குழஞ்சி வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். தக்காளி நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து வதக்கி விட்டுருங்க. இப்போது 5 சின்ன வெங்காயம், 5 பூண்டு தட்டி வச்சது, அதோட சீரகம் 4 ஸ்பூன், மிளகு 2 ஸ்பூன், மல்லித்தூள் தேவையான அளவு சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு இருக்கக்கூடிய புளியை கரைச்சி சேர்த்துக்கணும். இப்போது புளி தண்ணியும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே புளியில கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுறணும். உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு மூடி போட்டு வேக விட்டுறலாம். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி கழுவி வச்சிருக்க 1 கிலோ திருக்க மீனை குழம்போட சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்ததுக்கப்புறம் கிளறி விட்டுட்டு மூடி போட்டு 3 to 4 நிமிஷம் அப்படியே ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டுக்கலாம். இந்த மீன் உடஞ்சிலாம் போகாது. கொத்தமல்லி நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ மூடியை திறந்து பார்த்தா குழம்பு நல்லா கொதிச்சு ரெடி ஆகிருச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டு உப்பு போதுமானு செக் பண்ணிக்கலாம். எனக்கு உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. குழம்பு நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நறுக்கி வச்சிருக்க கொத்தமல்லியை தூவி விட்டுக்கலாம்.
இந்த குழம்பு இன்னொரு மெத்தட்லையும் செய்வாங்க. கடைசியாக மிளகு பூண்டு இடிச்சு போட்டு செய்வாங்க. அது இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் ரெசிபி ஷேர் பண்ணுறேன். இந்த திருக்க மீன் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஏற்ற ஒரு உணவு. முள் இருக்காது, நிறைய மருத்துவ பயன்கள் நிறைஞ்சது. கர்ப்பிணி பெண்களுக்கும் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கும் மிக முக்கியமான மருத்துவ பயன்கள் நிறைஞ்ச ஒரு உணவு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.